ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar Amma அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. சித்தர் பீடத்தில் அங்கவலம் வருதல் உடல் பிணி மனப்பிணி அனைத்தையும் போக்கும் சக்தி வாய்ந்தது. நம் bangaru தெய்வம் நமக்காக நம் பாவங்களை போக்க இத்தனை ஆண்டுகள் இந்த மண்ணில் அருள்வலம் வந்தார்கள். இனி பாவம் செய்ய மாட்டோம் என உறுதி பூணுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. இரும்பு பொருளை ஈர்க்கும் சக்தி காந்தத்திற்கு உண்டு. அதுபோல எல்லா சக்திகளையும் ஈர்க்கும் தன்மை ஆடிப்பூர அங்க பிரதட்சணத்திற்கு உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சிவகங்கை மாவட்டம் மீனாட்சி நகர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஆடி Amavasai விழாவினை கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்த ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் சாவித்ரி. நான் வந்து பரமக்குடியில் இருக்கேன். நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவன். இப்போ வந்து நான் 30 வயசில் அம்மாட்ட வந்து மன்றம்னு வச்சாங்க. அம்மாட்ட வந்தேன். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு என் வீட்டில் ரொம்ப சிரமம். ஆனால் அம்மாவை விடலை, கிட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் எனக்கு வந்து Adhiparasakthi அம்மா வராது. குரு அம்மா அடிகளார் தான் என் கனவுல வருவாங்க. வந்து மந்திரத்தை நல்லா படி, உன் குடும்பத்தை நல்லா வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா அது மாதிரி வச்சாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுடைய அருணால ரொம்ப நல்லா இருக்கேன். சொந்த வீடு கட்டி பேரம்பேத்தி பகுசியோடு இருக்கேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன். அம்மா என்னை ரொம்ப காப்பாற்றி நீங்கள் தூக்கி விட்டாங்க. இன்னைக்கு நிம்மதியாக இருந்து இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து தொண்டு செய்ய வந்திருக்கேன். பரமக்குடியிலேருந்து கருவறுப்பனைக்கு வந்திருக்கேன். அம்மா எனக்கு உயிர். அம்மாவை கிட்டியே பிடிச்சிருவேன். இன்னைக்கு அடிகளார் தான் என் உருவத்தில் வந்து நான் இருக்கேன், நீ மயங்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் Adhiparasakthi நான் பார்க்கல, அம்மாவத்தையும் பார்க்குறேன். அடிகளார் தான் எனக்கு உயிர். அவர் வந்து கனவுல எத்தனை தடவை வந்திருக்காரு, மயங்காத உன்னை நல்லா வைக்கிறேன் அப்படி. இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் நல்லா வந்துட்டு. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.